இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். உண்மையான மூமின்களிடம் அல்லாஹ் என்றால் அவர்களுடைய உள்ளம் நடுங்க வேண்டும், உள்ளத்தில் பயம் வர வேண்டும். அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்க வேண்டும். ஏன் நடக்கவில்லை? குர்ஆன் ஓதப்படுகிறது, நாம் கேட்காமல் இல்லை. நம்முடைய சமுதாயத்தில் உள்ள எல்லோரும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலாவது குர்ஆனை கேட்கிறோம். அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமைகளிலாவது இரண்டாவது ஹுத்துபாவில் சொல்லப்படக்கூடிய குர்ஆன் வசனங்களையாவது நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் கேட்கிறோம். ஆனால் ஈமான் அதிகரித்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. காரணம், இது அல்லாஹ்வுடைய கலாம் என்பது நமக்கு புரியவில்லை. இதற்கென்று ஒரு தனி மகிமை இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது. இதை நம்முடைய பழைய மக்கள் மதித்தார்கள். குர்ஆனுக்குரிய கண்ணியத்தை அவர்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய கலாம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நம்முடைய சமுதாயம், நம்முடைய சமுதாயத்து உலமாக்கள் இந்த குர்ஆனை எங்கே வைத்து பார்த்தார்கள்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் குர்ஆனை எங்கே கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள்?